அனைவருக்கும் வணக்கம். சமபாவனா என்னது? சமபாவனா how it is possible? Almost நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன அபிமானம் என்ற கேள்வியில் கூட ஆல்மோஸ்ட் இதே பதில் தான் அடங்கி இருக்கிறது. ஏன்னா that is the ultimate knowledge. அதுலேருந்து தான் எல்லாமே பிரியுது அப்படிங்கிறதுனால. இப்போ சமபாவனை எப்படியா சமபாவனையில் இருக்க முடியும்? நல்லவனும் கெட்டவனும் ஒன்னாவா பார்க்க முடியும்? ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவனையும் ஜீரோ மார்க் எடுக்கிறவனையும் ஒரு ஆசிரியர் ஒன்னாவா ட்ரீட் பண்ண முடியும்? அவனை அடிச்சு அடிச்சு வெளுத்து வாங்கணும், இவனுக்கு நல்லா பரிசுகள் எல்லாம் கொடுத்து என்கரேஜ் பண்ணணும். அப்புறம் எல்லாத்தையும் ஒன்னா பாரு ஒன்னா பாருன்னு எலெக்ஷன்ல ரெண்டு கேண்டிடேட் நிற்கிறான்னா நல்லவன் கெட்டவன் யாருன்னு பார்த்துட்டு எது உயர்ந்தவன் பார்த்துட்டு தானே செலக்ட் பண்ணணும். அப்புறம் ஒன்னா பார்த்தானே ரெண்டு பேருக்கும் சேர்ந்து என்ன நோட்டாவா குத்த சொல்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். சரியா? ஸோ இது it's very easy to understand. நீங்கள் எல்லாருமே அழகா சொல்லிட்டேங்க. இங்கே எகெயின் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? சமபாவனா, what you mean by that? Basically இந்த உலகத்தை மாயை என்று புரிந்து கொள்ளாத வரைக்கும் இதுக்கு தீர்வே கிடைக்காது. நான் என்னதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டுட்டே இருப்பேங்க. டேய், இது மாய விளையாட்டு. இந்த மாய விளையாட்டுல நம்ம எல்லாமே ஒரு ஒரு வேஷம் போட்டுன்னு இருக்கோம். அந்த வேஷத்துல உயர்வு தாழ்வை வச்சுக்கிட்டு நீ உண்மையிலேயே உயர்வு தாழ்வுன்னு நினைக்காதே. ஆக்சுவலா வேஷம்னு பார்த்தா எல்லாமே சமம்னு புரிஞ்சிடும் அப்படிங்கிறது சிம்பிளஸ்ட் கான்செப்ட். இது புரிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு டவுட்டே வராது. ஆனாலும் வருது, என்ன பண்றது அப்படிங்கிறப்போ மறுபடியும் மறுபடியும் கேட்டு கேட்டுறோம். எங்களே அழகா நிறைய பதில் சொன்னீங்க. ஒரு தாய் ஐந்து குழந்தைகள் இருக்கிறார்கள்னா ஐந்து குழந்தைகளையும் ஒரு அஞ்சு வயசுல இருக்கிற குழந்தையோ பத்து இருபது அப்படின்னு வெவ்வேறு வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகளை வெவ்வேறா தான் ட்ரீட் பண்ணுவாங்க. The treatment may be different but doesn't mean that அவன் வந்து அஞ்சு பேரையும் வந்து உயர்வு தாழ்வா பார்க்கறான்னு அர்த்தம் கிடையாது. சமமான அன்பு தான் காட்டுறா. ஒருத்தன் நல்லவனா இருக்கான், கெட்டவனா இருப்பான், ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் அன்பு தான் காட்டுவான். நல்லவனுக்கு என்கரேஜ் பண்ணுவா, கெட்டவனை வந்து திட்டுவா. But doesn't mean that she missed the love. In fact that is the love. அதாவது நல்லவனை என்கரேஜ் பண்றதும் கெட்டவனை திட்டுறதும் சமமா பாக்குறதுக்கான அறிகுறிங்க. ஆசிரியன் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவனுக்கு கொடுக்குறான் பரிசு, ஜீரோ மார்க் எடுக்கிறவன் அடிக்கிறான்னா அதை அவனது சம பாவனையை காட்டுகின்றது அல்லவா? எந்த அளவிற்கு ஈக்குவல் லவ் இருந்திருந்தா இவனை பாராட்டுகின்ற அதே வேளையிலே இவனை கண்டிப்பான். இருவருக்கும் அவனுக்கு முக்கியம் என்பதால் அல்லவா? இருவரும் நல்லா இருக்கணும்ன்ற ஃபீல் அல்லவா அவனை காட்டுகிறது. So it's very simple to answer. So இங்க எங்க இருந்து கன்ஃபியூஷன் இந்த இடத்துல வருது அப்படின்னு சொன்னா, இந்த ட்ரீட்மெண்ட்ல தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் வந்துருது. See, how you are going to express your love is totally different. But are you loving or not is the matter here. நீங்க ரெண்டு பேருக்கு யாருக்கு குத்துறது அப்படிங்கிறது இங்க மேட்டர் இல்ல. நீ யாருக்கு வேணா குத்து, ஆனா ஒருத்தனை வெறுத்து ஒருத்தனை விரும்பி குத்துறியா அப்படின்னா தப்பு. சமபாவனையில இருந்துகிட்டு நீ பண்ணு. ஸோ இந்த விஷயத்தை நம்ம நிறைய பேசியிருக்கோம். எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ் வந்து கண்டிப்பா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு நீங்க என் லவ்லேயே டிஃபரன்ஸ் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நான் என்கிட்டயே ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் பழகுறாங்க அப்படின்னு சொன்னா, நான் ஒவ்வொருக்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி தான் நடந்துக்கிறேன். லாட் ஆஃப் ரீசன்ஸ் இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்கு. அந்தந்த கேரக்டருக்கு நான் ஈக்குவலி எல்லாத்தையுமே லவ் பண்றேன். But at the same time ஆனா ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் நடந்துக்கிற முறைங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கு. என்னென்ன ரீசன்ஸ் இருக்கு? ஃபர்ஸ்ட் அவங்க எந்த அளவுக்கு என்ன மதிக்கிறாங்க, அவங்க எந்த அளவுக்கு எனக்கு உரிமையை கொடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் என்னால் அவங்க கிட்ட டீல் பண்ணவே முடியும். ஒரு உரிமையோட நம்ம வந்து திட்டுறோம், அடிக்கிறோம், அந்த அளவுக்கு நம்ம பேசுறோம் அப்படின்னா it is not in my hand. அவங்க அந்த அளவுக்கு உரிமை கொடுத்து வச்சிருக்காங்கன்றதுனால செய்யறேன். இன்னொருத்தவங்க கொடுக்கல அப்படின்றதுக்காக நான் அதை செய்யலைன்றதுக்காக இவங்களை நான் வந்து கம்மியா நேசிக்கிறேன், அவங்களை அதிகமா நேசிக்கிறேன்னு அர்த்தமா? இல்லை இல்லையா? ஸோ அதே மாதிரி யார் ரொம்ப ஈகோல இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் எனக்கு நேசம் மிகவும் அதிகமாக வரும். வாய்ப்பு கிடைத்தால் அவர்களுக்கு அவர்களிடம் தான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டும்னு எனக்கு தோணும். சரியா? அப்போ அதிகமான நேரம் அவங்க கிட்ட ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிற, எங்க கிட்ட எல்லாம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னா அப்படின்னா அதுக்கு ரீசன் என்னன்னு புரிஞ்சுக்கூடா. ஒரு தாய் ஒரு கெட்ட பிள்ளையிடம், அதாவது ரொம்ப தப்பு பழக்கங்கள் உள்ள கெட்ட பிள்ளையிடம் அதிகமான நேரம் செலவழித்து அவனை திருத்த வேண்டும் என நினைத்தால் தவறென்று எப்படி சொல்ல முடியும்? அப்ப அது சின்ன குழந்தையிடம் அதிக அன்பு காட்டுகிறாள் நீ சொல்லிடுவியா? அல்ல பெரிய குழந்தையிடம் அன்பு கம்மியாக காட்டுகிறாள் நீ சொல்லிடுவியா? அல்லது ஆஹ் மதிக்கல, அந்த குழ ஒரு குழந்தை சுத்தமா மதிக்கல, இன்னொரு குழந்தை மதிக்குது. அப்ப மதிக்கிற குழந்தைகிட்ட தான் இது வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும். மதிக்காத குழந்தைகளை மனதால நேசிக்க முடியும், மனதால இறைவன்ட்ட பிரார்த்திக்க முடியும். அப்போ இதை வச்சுக்கிட்டு நீ வந்து தாயை குறை சொல்லிட முடியுமா? It's simple concept தான். ஸோ பேசிக்கலி இந்த டவுட் எங்கிருந்து வந்துருது அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய ட்ரீட்மெண்ட், எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ், அந்த எக்ஸ்பிரஷன் ஆஃப் லவ் அல்லது பிசிக்கல் ட்ரீட்மெண்ட்டை வச்சு அவங்களுக்கு வருது. பிசிக்கல் ட்ரீட்மெண்ட்டை பார்க்காதீங்க, இன்டென்ஷனை பாருங்க. பேசிக்கலி அனைவரையும் சமமாக நேசித்துக் கொண்டே நீ என்ன வேணா பண்ணு அப்படிங்கிறத தான் இங்கே சமபாவனை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே தவிர, நீ வந்து எல்லாத்தையுமே ஒரே மாதிரி நடத்து அப்படின்னு. ஒரு போலீஸ்காரன் இருக்கான் அப்படின்னு சொன்னா ஒரு திருடனை அடிச்சு உதைச்சு அவனை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஐ மீன் கோர்ட்ல கொண்டு போய் ஒப்படைக்கிறான்னா அது அவனுடைய அன்பின் வெளிப்பாடு. அவன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவன் வந்து டியூட்டியில முழுமையான அன்போடு அவன் அதை செயல்படுத்துகின்றான். அவனை மட்டமா பார்க்கறான் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம். நல்லவனா இருந்தான்னா அவங்களை என்கரேஜ் பண்றாங்க அப்படின்னா அவன் உயர்வாக பார்க்கிறான் என்று சொல்ல வேண்டாம். சோ இந்த மாய லீலையில ஒவ்வொருத்தனும் உசத்தி தாழ்த்தி என்று மாயைக்காக இருக்கின்றதே தவிர, அதிஷ்டானத்தில் அனைத்தும் மாயை என்ற புரிதலில் பார்க்கும்போது அன்பு என்பது எந்த இடத்திலும் குறையக்கூடாது. ஸோ அன்பு அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட், அது எப்பயுமே எல்லார்கிட்டையுமே சமமாக தான் இருந்தாகணும். அது எவ்வளோ பெரிய மோசமானவன் நல்லவன் பேச்சுக்கே இடம் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இது ஒண்ணு புரிஞ்சிருச்சுனாலே போதும். அந்த பர்டிகுலர் கொஸ்டின் அவருக்கு நிறைய வந்திருக்கு. எப்படி எலெக்ஷன்ல தேர்ந்தெடுக்கிறது, இது எப்படி சமமா சமமா சமமான எப்படிடா சமமா பாக்குறது அப்படின்னு. சமமா பாக்குறதுங்கிறது ஒண்ணுமே இல்லை.
இந்த உலகம் வெறும் மாயை, நாம் எல்லாம் இங்கே நடிக்க வந்திருக்கின்றோம். இதை நம்ம வந்து பெட் கேம் ஃப்ரெண்ட்லி கேம்ல ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன், பத்து பேர் எதிர்த்து வர்றான், பத்து பேர் இந்த பக்கம் வர்றான், இவனும் அவனும் திக் ஃப்ரெண்ட்ஸ், உயிரை கூட உயிரை கூட கொடுப்பானுங்க. அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸ் ஏன் அடிச்சுக்கிறாங்க? ஏன்னா அன்பின் வெளிப்பாடுங்கிறான். ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? போர் அடிச்சது, அதனால சும்மா நாங்கள் வந்து எங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக அடித்துக் கொண்டோம். நட்புறவை வலி வலியுறுத்துவதற்காக இந்திய பாகிஸ்தானுக்கு இடையே விளையாட்டு போட்டிகள் நடத்துகின்றன. என்னது? ஏன்டா நட்புறவை இணைக்கிறதுக்காக நீங்க ஏன்டா சண்டை போடுறீங்க அப்படின்னு நான் கேட்கிறீங்க. ஏன்னா after all when you understand that it's a maya, automatically everything is an expression of லவ்ங்க. அதுக்காக எங்க எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணுமோ அப்படி தானே பண்ணணும். ஆப்பனன்ட் டீம் கிட்ட அடிச்சு தான் நீ எக்ஸ்பிரஸ் பண்ணணும். சேம் டீம் கிட்ட நீ வந்து கோஆப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணி தான் எக்ஸ்பிரஸ் பண்ணணும். So different way of expression of love in this maya world அப்படிங்கிறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் சமமா ட்ரீட் பண்ற அதே வேளையில எந்த அளவுக்கும் கன்ஃபியூஷனே இல்லாம குழப்பமே இல்லாம செமையா அந்த லைஃப்பை லீட் பண்ண முடியுங்கிறேன். எங்க உங்களுக்கு டவுட் வருது? அது எப்படி நல்லவனையும் கெட்டவனையும் ஒன்னா பார்ப்பேன்? டேய் ஒன்னா பாரு, நல்லவனை என்கரேஜ் பண்ணு, கெட்டவனை வந்து ப்ராப்பரா வந்து அதுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமோ கொடு. உன்னுடைய பிசிக்கல் ஆக்ஷன்ல தான் நான் ஒரு குறையும் சொல்லலையே, நீ உன் மென்டல் ஆக்ஷன்ல தானே நாங்கள் பேசிட்டு இருக்கோம் என்ற அடிப்படையில் பார்த்தால் சமபாவனை என்பதை மிகச் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நினைக்கின்றேன். This is my answer. இன்னொரு கேள்விக்கு நான் நாளைக்கு பதில் சொல்றேன். இவ்வளவு நேரம்.